வணக்கம். இன்றைக்கி meal maker fry பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல மீள் மேக்கர் இந்த சைஸுக்கு பொடியாக வாங்குவேன். இந்த தடவை இன்னும் பெருசாக வாங்கிட்டேன் ஸ்டோரில். இதை நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு ஒரு துளி எண்ணெயும் கல்லுப்பும் போட்டு வேக வைப்போம். முதல்ல மீள் மேக்கர் நல்லா வெந்துடுச்சு. இதை நல்லா ஒரு நல்ல தண்ணியில் ஒரு அலசு அலசி வச்சுருக்கேன். இதை என்ன பண்ணணும்னா நல்லா கெட்டியாக புழிஞ்சு எடுத்துகிட்டு நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வைக்க போகிறேன் ஃப்ரைக்கு. நல்லா தண்ணி இல்லாமல் வச்சுக்கணும். எவ்வளோ தண்ணி போகுது பாருங்கள். ஒன்று ஒன்றா எடுத்து புழிங்க பொறுமையாக, இல்லைன்னா அது நல்லா இருக்காது, நீர் கோத்துக்கின மாதிரி இருக்கும், ஃப்ரை நல்லா இருக்காது. இதை நல்லா வெந்து கட் பண்ணி ஒரு பீஸை நாலாக கூட ஆக்கியிருக்கேன். ஆனால் சின்னது வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லது, இது ஈஸியாக இருக்கும். இது பெருசு வாங்கினதுனால நான் நாலாக கட் பண்ணி பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து வடிச்சிட்டு நல்லா புழிஞ்சி கட் பண்ணி தனியாக வச்சது. அதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன், பொடியாக நறுக்கியிருக்கேன். கொத்தமல்லி வச்சுருக்கேன் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி ஒன்றே ஒன்று பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மசாலா பொருள் வந்து இந்த பட்டை லவங்கம் தூள் போடுவேன், கரம் மசாலா தூள் போடுவேன். செய்ய சொல்ல பார்க்கலாம் எப்படின்னு. இது வறுக்கிறதுக்கு ஒரு குழி கரண்டி எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் பத்தலைன்னா அப்பப்போ பார்த்து ஊற்றிக்கலாம். இது வந்து டீப் ஃப்ரை தான் பண்ணணும், சொத சொதன்னு பண்ணால் நல்லா இருக்காது. ஒரு குழி கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் மசாலா தூள் நல்லா பொடிஞ்சிடுச்சு மசாலா. அது ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுப்போம். வெங்காயம் போட்டு நல்லா வதங்கணும். இது இந்த அளவுக்கு வதங்கினா போதும் ஃப்ரைக்கு. அடுத்தது தக்காளி. தக்காளி ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். போட்டு கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கிட்டு சால்ட்டு போட்டுடலாம். நான் சால்ட்டு போட்டு வதக்கி காட்டுறேன். நல்லா வதங்கணும். இது வதங்கின பிறகு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போன பிறகு நம்ம அதை மீல் மேக்கரு காரம் போட்டு ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் மீல் மேக்கர் போடலாம். இதெல்லாம் ரொம்ப பொறுமையாக செய்யணும். தீ வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வதக்கிறதுக்கு தீ வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் சிம்மில் இறக்குங்க. மீடியம் ஃப்ளேம் கூட வச்சுக்கலாம். இப்போ உப்பு போட்டுருவேன். இதுக்கு மசாலாவுக்கு தேவையான உப்பு இது ஒரு 1.5 ஸ்பூன் உப்பு இருக்கும், கல் உப்பு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ அதில் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் போடுறேன் நான். ஏன்னா சாதா மிளகாத்தூள் போட்டால் அது மாதிரி நெடியாக இருக்கும். இது நான் வீட்லேயே அரைச்ச மிளகா, காஷ்மீரி மிளகா. அதில் ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா இது 1/4 கிலோ மீல் மேக்கர். இது 3 போட்டு ஒரு அரை. ஏன்னா எங்களுக்கு காரம் கூடுதலாக வேணும். சில பேர் காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம்.
இது பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போது மீல் மேக்கரை போட்டு நல்லா பரட்டிப்போம் நாலா பக்கமும்.
இது எல்லாமே லோ ஃப்ளேம்லேயே.
எல்லாமே லோ ஃப்ளேமில் பண்ணணும், இல்லைன்னா இந்த தொக்கு காஞ்சி போயிடும், ட்ரை ஆகிடும். எண்ணெய் வேணுன்ற அளவு நீங்கள் ஊற்றிக்கலாம், கூட குறைய. சால்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒரு பட்டு பரட்டி சால்ட்டு கம்மியாக இருந்தாலும் தூவிக்கலாம். கல்லுப்பு போடாதீங்க, ஏன்னா இது தண்ணி யூஸ் பண்ண போகிறது கிடையாது, அப்படியே தான் ஃப்ரை பண்ணணும். அதனால் சால்ட்டு போட்டுக்கோங்க. நான் கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம கரம் மசாலா தூள் போட்ட பட்டை லவங்கம் தூள் போட்டதால் இது கொஞ்சமாக போட்டால் போதும், நிறைய வேண்டாம், நெடியாக இருக்கும். இது எனக்கு ஃப்ரை பண்ண சொல்ல எண்ணெய் பத்தலை, அதனால் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றினேன். நீங்கள் அப்பப்போ ஃப்ரை பண்ணுறது சால்ட்டு பார்த்துக்கலாம். நான் சால்ட்டு பார்த்தேன், கொஞ்சம் கம்மியாக இருந்தது, சால்ட்டு போட்டுக்கினேன். இது எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லா நல்லா டீப் ஃப்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதான் கிண்டி விட்டு பார்க்குறேன். ஆனால் ஸ்லோ ஃபுல்லாக தீ இறக்கிடுங்க. தீ இறக்கிட்டு இது பொறுமையாக தான் செய்யணும், அவசர அவசரமாக செய்ய முடியாது. தீயே குறைச்சிருக்கேன் பாருங்கள். காட்டு தீ காட்டு, எவ்வளோ ஃப்ளேமு எவ்வளோ சிம்மில் இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி பொறுமையாக செய்யுங்க, சூப்பராக இருக்கும். கறி varuval மாதிரி இருக்கும் இது சாப்பிட்டா. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், அந்த சாதத்துக்கெல்லாம் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு பண்ணால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முடிஞ்சிடுச்சு. மீள் மேக்கர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. கறி varuval மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னோடய சேனல் ஒரு சின்ன சேனல் தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. சாப்பிட வாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா நீங்கள் பார்த்தது. Thank you.